வெற்றி வாழ்வு வாழ வாழ்க்கையில் தெரிந்து கொள்ள வேண்டியது அன்பு. அன்பு என்னும் மூன்றெழுத்துச் சொல் உலகின் தாரகை மந்திரமாக இருப்பதால் எல்லோரும் சமாதானமாக வாழலாம். போர் இருக்காது. போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட் முதலியவை எதுவும் வேண்டாம். அன்பு உலகை ஆளும் சக்தி கொண்டது. பரிபூரணமான அன்பினை நாம் ஒரு தெருநாயிடமிருந்து கற்றுக்கொள்ளலாம். ஒரு தெருநாய், குஷ்டரோகி, வியாதி உள்ளவர்கள், கோபக்காரன், நல்லவன், கெட்டவன், கொலைகாரன், திருடன் யாவரிடமும் வாலை ஆட்டி ஒன்று போல் அன்பு பாராட்டும். வெளிப்புற தோற்றத்தை வைத்து எடை போடாமல் இருதய பூர்வமான அன்பை நிலைநாட்டும். இதேபோல் மனிதன் ஏழை, பணக்காரன், கருப்பன், வெளுப்பன், ஜாதி, மதம் என்று பாராமல் மனிதன் என்று பார்த்து ஒருவருக்கொருவர் அன்பு பாராட்டினால் இது உலக சமாதானத்துக்கு அடிகோல். ஒருவர் அவர் விரும்பியபடி செய்தால் சரி, விரும்பாதபடி செய்தால் தப்பு. இதுதான் உலகின் தப்பு, சரி. அதனால் தப்பெல்லாம் சரியாகும், சரியெல்லாம் தப்பாகும். நான் வளர்க்கும் அன்பான பூனை ஒரு நாள் மேல் மாடியில் நான் படுத்திருக்கும் வேளையில் எனது கட்டிலில் ஏறி மெத்தையில் No-2 போய்விட்டது. அதுவும் என் முகத்துக்கு அருகில். அது எனக்கு தப்பாக தெரியவில்லை. அது முடிக்கும் வரை காத்திருந்து பூனையை மெதுவாக கீழே இறக்கிவிட்டு யாருக்கும் தெரியாமல் மெத்தையை கழுவி காய வைத்து கட்டிலில் போட்டுவிட்டேன். பூனை மீது எனக்கு வெறுப்பு வரவில்லை. அன்பு என்னும் வலையில் இருந்த எனக்கு அது மற்றவர்கள் கண்களுக்கு தப்பாக இருந்தாலும் எனக்கு சரியாக தோணியது. பிறரிடம் முழுமையான அன்பிருந்தால் பரிகாசங்களை பொருட்படுத்த மாட்டோம், தர்க்கம் செய்ய மாட்டோம், விட்டு கொடுப்போம். அவர்கள் செய்வது எல்லாம் சரியாக இருக்கும். இதுதான் அன்பின் உச்சநிலை. மனைவியிடம் முழுமையான உள்ளார்ந்த அன்பிருந்தால் அவள் செய்வதெல்லாம் சரியாக தோணும். கணவரிடம் உண்மையான உள்ளார்ந்த அன்பிருந்தால் அவர் செய்வதெல்லாம் சரியாக தோணும். இந்த எல்லையில்லா அன்பு என்னும் நல்ல சுபாவம் நமக்கு இருந்தால் பொறுமையாக உலகை வெல்லலாம், அதிகம் பணம் சம்பாதிக்கலாம், நாம் நினைத்து பாராத நிலைமைக்கு உயர்ந்து செல்லலாம். அன்பு சமாதானத்தை கொண்டு வரும், குரோதத்தை கெடுக்கும், விரோதிகளை உருவாக்காது. அன்பிருந்தால் ஒருவன் வாழ்க்கையில் உயர்வதற்கு பெரிதும் உதவும். ஒரு தனிப்பட்ட மனிதன் பணத்திலும் பலத்திலும் உத்தியோகத்திலும் வளர வேண்டும் என்றால் அவனுக்கு சமூக சகாயம் அவசியம் வேண்டும். சமூகம் இல்லாவிட்டால் ஒருவனும் புகழும் பணமும் சம்பாதிக்க முடியாது. படிப்படியாக உயர்வதற்கு பலருடைய தயவு, பரிவு, சிபாரிசு, உதவி தேவை. வாழ்க்கையில் சமூகம் இல்லாத அல்லது மனிதன் இல்லாத ஒரு இடத்தில் ஒரு மனிதன் உயர்வடைய முடியாது. ஆதலால் ஒருவர் வளர்ச்சிக்கு பல மனிதர்கள் தேவை. நம் வளர்ச்சியில் ஈடுபடும் மக்களை நாமே பகைத்து நம் வளர்ச்சிக்கே அவர்கள் முட்டுக்கட்டை போடும்போதுதான் அதை பற்றி நினைப்போம். அநேக ஆயிரம் மக்களின் ஒரு நிலைப்பட்ட தீர்மானத்தினால்தான் அங்கீகரிக்கப்பட்ட தலைவனாக முடியும். ஆகையால் நாம் பழகும் ஒவ்வொரு மனிதரிடமும் அன்பு பாராட்டுதல் அவசியம். எல்லோரிடமும் அன்பு பாராட்டுகிறவர்கள் வாழ்வில் உயர்வடைவார்கள். இறைவன் பால் வைக்கும் அன்பு, பயம் கலந்த அன்பு, மானிடர் மேல் வைக்கும் அன்பு, களங்கம் இல்லாத ஒரு உரிமையை வளர்க்கும் அன்பு. அன்புக்கு பெருமை இருக்காது, தண்டனை கொடுக்காது. அன்பு பிறரை திருத்தும் ஆற்றல் பெற்றது.
பிறர் வாழ்க்கையை மாற்றும். அன்புக்கு சகிப்பு குணம் உண்டு, மன்னிக்கும் குணம் உண்டு, விட்டு கொடுக்கும் தன்மை வாய்ந்தது, கட்டுப்பாடு இல்லை, சமாதானத்தை கொடுக்கும், தர்க்க சிந்தை இருக்காது, போர் புரியாது, பொறாமை கொள்ளாது. அன்பாக இருக்க வழிகள்: 1. தெரிந்தவர்களை பார்த்து மனமாற சிரிப்பது, அவர்களை புகழ்வது. 2. எல்லோரையும் மெச்சி பேசி பழகுவது. 3. குடும்பத்திலும் பிறரிடமும் அன்பாக இருக்க முடிவெடுத்தல். 4. பழைய விரோதத்தை மறந்து செயல்படல். 5. விரோதிகளிடம் போய் அன்பு பாராட்டி பேசுதல். 6. பிறரின் தவறுகளை சுட்டிக்காட்டாதிருத்தல். 7. கோபப்படாதிருத்தல். 8. தர்க்கம் செய்யாதிருத்தல். 9. விரோதிகளை உருவாக்காதிருத்தல். 10. பிறருக்கு வளைந்து கொடுத்தல். 11. விட்டு கொடுத்தல் போன்றவை. 12. 3 முதல் 21 நாட்கள் தொடர்பாக எல்லோரிடமும் அன்பு பாராட்டினால் வாழ்க்கை பூரா அன்பு பாராட்டலாம். 13. அன்பு நம்மை ஆட்கொண்டால் கூடிய வியாதி ஒன்றும் வராது. 14. அன்பாக இருந்தால் வியாதி வராத அநேக சுரப்பிகள் சுரந்து நம்மை வியாதி வராது வைத்திருக்கும்.